எனக்கு வணக்கம்ங்க. நான் தான் உங்கள் MBA விவசாயிங்க. எனக்கு இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோங்கன்னா, நம்ம தோட்டத்துலேங்க வெண்டைக்காய் போட்டிருக்கோமுங்க. ஆல்ரெடி ஷார்ட்ஸை பார்த்து தான் இந்த வீடியோ பார்க்க வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. அதுக்கு முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வச்சு இதோட மூணு டு நாலு மாதம் ஆச்சுங்க. ஒன்ஸ் வெண்டைக்காய் வச்சோம்னு வச்சு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலு மாதத்தில் உங்களுக்கு வந்து காப்புக்கு வந்துருக்குங்க. மூணு மாதம் மேக்ஸிமம். மூணு மாதத்துலேயே வந்து ஒன்று ரெண்டு பிடிக்கலாமுங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படிங்கிற மாதிரி பொறிக்கலாமுங்க. ஒன்ஸ் மூணு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லாவே வந்து ஒரு பத்து இருபது கிலோவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொறிக்கலாமுங்க. ஸோ இந்த கத் இந்த வெண்டைக்காய் செடி பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் ஒவ்வொரு காம்புக்கும் ஒவ்வொரு காய் வருங்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல்ல ஸோ அந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்துட்டிங்களா, அதுதான் எனக்கு முதல் காய். அடுத்து ரெண்டாவது காய்ங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பூ பூத்துக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு ஏழு டு எட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பொறிச்சிருக்கலாமுங்க. அதாவது ஒரு செடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு காய் வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பொறிச்சிருக்கலாமுங்க. இது மாதிரி ஆயிரக்கணக்கான செடி இருக்குங்க. அப்போ பார்த்துக்குங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம மார்க்கெட் போடும்போது பார்த்திங்கன்னா பில்லோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அதை யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ மறக்காமல் பாருங்கள். ஸோ இதுதானுங்க வெண்டைக்காய் செடிங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பிஞ்சு இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக பொறிச்சே ஆகணுங்க. ஒன்ஸ் பொறிக்காமல் விட்டுட்டோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தானுங்க. முறம் முறன்னு பெருசாக மரமாட்டம் ஆகி போகுங்க. ஒன்ஸ் மரமாட்டம் ஆயிடுச்சுன்னா அதை வந்து யாருமே வந்து வியாபாரி வந்து யாருமே வந்து பார்த்திங்கன்னா வாங்க மாட்டாங்க. இன்றைக்கி தேதிக்குங்க ஒரு கிலோ வெண்டைக்காயோட விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்கோமுங்க. ஆமாங்க. ஏங்க இதுதானுங்க பார்த்துட்டிங்கன்னா வெண்டைக்காயோட பூவுங்க. வெண்டைக்காயோட பூ முதல்ல பூக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா பிஞ்சுங்க, பிஞ்சு விடுதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காய் தானுங்க. இதெல்லாமே ஒரு ஒரு செட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடிங்க முதல் பூவுங்க, அப்புறம் காய்ங்க. ஸோ உங்களுக்கே பார்த்தா தெரியுங்க இந்த சின்ன காய்ங்க. இது ஒரே நாள் தானுங்க. நாளைக்கு ஒரு நாள் கேப் விட்டுங்க, செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க, திங்கக்கிழமை அன்றைக்கி ஒரு நாள் கேப் விட்டு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பொறிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இதே ஒரு ரெண்டு நாள் ஆகி போச்சுன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா அது பெ சரியான பெருசாயிருங்க. ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இதுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கே பொறிச்சிருக்கணுங்க. இல்லை இதை விட்டு கொஞ்சம் பெருசானுக்காக விட்டுருக்காங்க. ஒன்ஸ் இந்த வெண்டைக்காட்டுக்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினைக்கிறீங்க ஈஸின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து உள்ளே போனீங்கன்னா சரியான பிப்புங்க. இந்த முழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த முழங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கை கால்லெல்லாம் பட்டுச்சுன்னா அப்படியே பிச்சுட்டே இருக்குங்க. ஆனால் வெண்டைக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய்க்கு மெயின்டெனன்ஸுங்கிறது கொஞ்சம் கம்மி தானுங்க. தண்ணி மட்டும்தான் விடணுங்க. ஒவ்வொரு டைம் மட்டும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு டைம் மட்டும் உரம் போடுற மாதிரி இருக்குங்க. மேக்ஸிமம் இதுக்கு மருந்து தேவைப்படாதுங்க. ஒன்ஸ் தேவைப்பட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா அளவான மருந்து, அமௌண்ட் கம்மியாக இருக்கிற மருந்து அடித்தா கூட பரவாயில்லைங்க. அதில் வந்து ஒரு பெருசாக வந்து செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒன்றும் இருக்காதுங்க. எனக்கு வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இப்போ கரண்ட்டாக நல்ல விலைக்கு விற்றுட்டு இருக்குதுங்க. எப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பக்கத்துலேயே மார்க்கெட் இருக்குதுங்க. நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போய் போடும்போது பார்த்துட்டிங்கன்னா இந்த மளிகை கடைக்காரங்க, இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக வந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ அப்படி வாங்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல விலைக்கு போகுதுங்க. இல்லை இந்த மாதிரி கேரளாக்கு எக்ஸ்போர்ட் ஆகும்போது உங்களுக்கு ஏலம் பார்த்துட்டிங்கன்னா சாயங்கால டைமில் தான் ஏலம் விடுவாங்க, மத்தியானத்துக்கு மேலே தான் ஏலம் விடுவாங்க. அப்படி ஏலம் விடும்போது அவங்ககிட்ட நிறையா வியாபாரி இருக்குங்காட்டி விலை கம்மியாக தான் எடுப்பாங்க. இதே காலையில் சீக்கிரமாக நீங்கள் கொண்டு போகும்போது எட்டு டு ஒன்பதுக்குள்ளே கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்று போடலாமுங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் ஒரு வேளை எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா மார்க்கெட்டில் போய் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மியாக இருக்க மாதிரி இருக்குங்க. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் கடையில் போய் வாங்கும்போது மார்க்கெட்லேருந்து ஒருத்தவங்க வாங்கிட்டு வந்து அங்கேருந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும்போது டிரான்ஸ்போர்ட் சார்ஜ்லேருந்து அவர் போட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக போய் மார்க்கெட்டில் எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் அந்த இடத்துல கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தில் இங்கே அந்த அரசாணிக்காய் ஒரு புது ரகம் ஒன்று போட்டிருக்கோமுங்க. இப்போயே வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்படி பழுத்த மாதிரி இருக்குது பார்த்துட்டிங்களா. இது வந்து சின்ன செடியிலிருந்தே இப்படி தான் இருக்குதுங்க. ஒன்ஸ் பிஞ்சிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பழுத்த மாதிரி இருக்குதுங்க. இருங்க உங்களுக்கு பிஞ்சை காட்டுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலராக தான் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போயே பழுத்த மாதிரி இருக்குது. நம்மகிட்ட இது ஒரு புது ரகம்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் கொடுத்தான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோமுங்க. எந்தளவுக்கு ரிசல்ட்டுன்னு தெரியல, எந்தளவுக்கு காய்க்குன்னு தெரியலிங்க, பார்க்கலாங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சு இது அந்தளவுக்கு பெருசாக காய்க்கிற மாதிரி தெரியலிங்க. பெரிய பெரிய காயாக காய்க்கிற மாதிரி தெரியலிங்க. பூவே சின்ன பூவாக தான் இருக்குதுங்க. அப்போது காயும் கொஞ்சம் சிறுசாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதோட சின்ன காய்ங்க, பிஞ்சு காய்ங்க, சின்ன சின்ன காயாக தான் காய்க்குன்னு நினைக்கிறேங்க. எப்படி டேஸ்ட் இருக்குன்னு தெரியலிங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாமுங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக வந்து அந்த விவசாயம் பண்ணுறதுக்கும் சரிங்க. இதே மாதிரி காய்கள் விதைகள் கொடுத்தாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வளர்த்தி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதில் ரிசல்ட் நல்லா இருந்ததுன்னா ஃப்யூச்சரில் வந்து வேறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்து பண்ணலாமுங்க. நம்ம தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி உள்ள காடுங்க. அதே வந்து பார்த்து பார்த்துட்டிங்கன்னா வந்து தண்ணி பாயிற காடுங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த நம்ம காட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணாலும் காட்டை சுற்றி நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீக்கங்காய் செடிங்க, அரசாணி செடிங்க, அந்த பொலியில் போடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, பொத்து பொலியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரிலாம் பண்ணுவோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஓன் யூஸ்க்காக தான் வைக்கிறோமுங்க. பெருசாக வந்து இதுலலாம் விவசாயம் பண்ண மாட்டாங்க, இதுலலாம் வந்து அவுட்புட் எடுக்க மாட்டோமுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தக்காளி செடிங்க, தக்காளி இப்போ நல்லா ரேட்டுக்கு விற்றுட்ருக்குங்க. அப்படியே இந்த பக்கம் திருப்பினீங்கன்னா வெண்டைக்காய் செடிங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணாலும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓவராலாக வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன ரிசல்ட் வருது, நம்மளுக்கு என்ன வந்து பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்திங்கன்னா விவசாயம் செய்வோங்க. ஸோ இந்த பக்கம் தக்காளிங்க, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய்ங்க. ஸோ இப்போதைக்கு ரெண்டுமே நல்லா விலைக்கு போயிட்டுருக்குதுங்க. ஃப்யூச்சரில் ஒன்று எப்படின்னு தெரியலிங்க, எப்படி விற்கிற விலைக்கு விற்கட்டுமுங்க. இன்றைக்கி எவ்வளோ விலைக்கு போய்க்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேனுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாமுங்க. இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கமுங்க.